அடுத்ததாக முனைவர் ராஜேந்திரன் அவர்களை தங்களுடைய கட்டுரையை சமர்ப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த அமர்வின் தலைவராக விளங்குகின்ற, ஆசிரியருக்கெல்லாம் ஆசிரியராக விளங்குகின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் முனைவர் பாஸ்கரன் ஐயா அவர்களே, என்னுடன் இணைந்து ஆய்வு கட்டுரையை சமர்ப்பிக்கின்ற அறிஞர் பெருமக்களே, அரங்கத்திலே கூடியிருக்கின்ற சான்றோர்களே, பெரியோர்களே, என்னுடைய தலைப்பு நாடு, மொழி, வட்டாரம் தமிழ்நாட்டில் அரசியலில் என்பதாகும். இதிலே இந்த தலைப்பிலேயே மொழி என்பது நாட்டிற்கும் நாட்டின் ஒரு பகுதியாக கருதப்படுகின்ற வட்டாரத்துக்கும் இடையே அமைந்துள்ளது. அதாவது மொழி ஒரு நாட்டையும் நாட்டின் ஒரு ஒரு பகுதியையும் இணைக்கும் பாலமாக செயல்படலாம். சில வேளைகளிலே இதே மொழி நாட்டையும் நாட்டின் ஒரு பகுதியையும் பிரிக்கின்ற ஒரு கருவியாக கூட இருக்கலாம். அதற்கு மொழி ஒரு காரணமாகவும் அமையலாம். தமிழ்நாட்டிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வந்து உதாரணங்களாக சொல்லலாம். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தலைப்பிலே நாடு என்பதை தேசம் என்று கூறலாம். இந்த தேசம் என்று கூறும் பொழுது அதோடு இணைந்தது என்ன என்று சொன்னா தேசியம் என்று சொல்லலாம். நாட்டிற்கும் தேசியத்திற்கும் என்ன வேறுபாடு என்று பார்க்கும் பொழுது, தேசியம் என்பது ஒரு எண்ணம், உணர்வு, ஒரு கருத்து. இதை பற்றி பேராசிரியர் ஹெர்ட்ஸ் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். பேராசிரியர் பாஸ்கரன் அவர்கள் அறிவியல் விஞ்ஞானத்தில் தலை சிறந்த பேராசிரியர் அவர்கள். அதே போலவே எரிக் ஆப்ஸ்பாம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது Nations and Nationalism since seventeen eighty என்ற நூலிலும் தற்காலத்தில் பதினெட்டாம் நூற்றாண்டிற்கு பிறகு ஏற்பட்ட தேசியத்தை பற்றி விரிவாக கூறியிருக்கின்றார்கள். தேசம் என்பதற்கு ஒரு வரையறுக்கப்பட்ட எல்லை உண்டு, மக்கள் உண்டு, அரசாங்கம் உண்டு. ஆனாலும் கூட இத்தகைய கருத்துக்கள் இந்திய நாட்டிலே tamil molzhi எவ்வாறு இந்த கருத்துக்களை பார்க்கிறது, ஆதரிக்கின்றது என்பதுதான் கட்டுரை. இதை பற்றி ரணஜித் குஹா அவர்கள், சபால்டன் ஆராய்ச்சியினுடைய தந்தையாக கருதப்படுகின்ற ரணஜித் குஹா அவர்கள், அவர் எழுதிய புத்தகம் History at the Limits of World History என்ற புத்தகத்தில் ஒரு குறிப்பை தருகிறார். அதாவது ஜெர்மானிய தத்துவ ஞானியான ஹெகல் அவர்கள் குறிப்பிடும் பொழுது, பல நாடுகளிலே சிறந்த நாகரிகங்கள் வளர்கின்றன.
அந்த நாகரிகங்கள் வந்து இன்றும் கூட வாழ்கின்ற நாகரிகங்களாக இருக்கின்றன. ஆனால் இந்த வாழ்கின்ற நாகரிகங்களே அரசு என்பதை ஏற்படுத்த, நாடு என்பதை ஏற்படுத்த தவறிவிடுகின்றன என்ற கருத்தை கூறுகின்றார். அதை பற்றி குஹா அவர்கள் சுட்டிக்காட்டும் பொழுது இந்தியாவிலும் இந்த நிலைதானா என்ற கேள்வியும் எழுப்புகின்றார். இது மட்டுமல்ல, பார்த்தா சட்டர்ஜி இபிடபிள்யூ என்கின்ற அந்த ஆய்வு இதழிலே ஒரு கட்டுரையிலே ஒரு அறைகூவலை விடுகின்றார். ஆங்கில ஆட்சிக்கு முன்பு இருக்கின்ற இந்திய மொழிகளிலே தேசம் அல்லது தேசியம் என்கின்ற கருத்துக்கள், சொற்கள் இடம்பெறவே இல்லை, அப்படி இருந்தால் எனக்கு கூறுங்கள் என்று அறைகூவல் விடுக்கின்றார். அப்படி என்று சொன்னால் காலனி ஆதிக்கத்துக்கு பிறகுதான் தேசம் என்கின்ற ஒரு எண்ணமும் தேசியம் என்பதும் ஒரு காலனி ஆதிக்கத்தினுடைய வெளிப்பாடாக நாம் பார்க்கின்றோம். அதற்கு முன்பு அத்தகைய சொற்கள் இல்லை என்பதை பார்த்தா சாட்டர்ஜி அவருடைய ஆய்வின் மூலமாக வெளிப்படுத்துகின்றார். ஏனென்று சொன்னால் இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது கூட, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அளித்தது என்ன என்று கேட்டீங்கன்னா பதினோரு பிரிட்டிஷ் மாநிலங்களுக்கு. இந்த பதினோரு பிரிட்டிஷ் மாநிலங்களை பிரிட்டிஷ் இந்தியா என்று கூறினோம். இந்த பிரிட்டிஷ் இந்தியா என்பது எண்பது சதவீதம் நிலப்பரப்பை உள்ளடக்கியது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்பது பிளவுபடாத இந்தியாவை நான் குறிப்பிடுகின்றேன். மீதி இருக்கின்ற அந்த இருபது சதவீதத்தில் ஏறத்தாழ ஐநூத்தி அறுபத்தி ஆறு சமஸ்தானங்கள் இருந்தன. போர்த்துகீசிய பகுதி கோவா டையூ டாமன் இருந்தது. அதே போலவே பிரெஞ்சு டெரிட்டரியான புதுச்சேரி, காரைக்கால், யானாம், சந்தர் நாகூர் போன்றவை இருந்தன அந்த இருபது சதவீதத்தில். அப்படின்னா ஆங்கில ஆட்சிக்கு முன்பு எந்த நிலை இருந்திருக்கும் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே அந்த தேசம் என்பது இந்தியாவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு உருவானது. ஏன்னா இந்தியாவை வந்து எந்த காலகட்டத்திலுமே இந்திய வரலாற்றை பார்க்கும் பொழுது அது சந்திரகுப்த மௌரியருடைய காலமாக இருந்தாலும் சரி அல்லது அக்பருடைய காலமாக இருந்தாலும் சரி, ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்தது கிடையாது. அதற்கு வந்து பரப்பளவு வந்து மிக ஒரு காரணமாக இருக்கின்றன. இணையான அரசுகள் வந்து செயல்பட்டு கொண்டிருந்த காலகட்டம். அதுபோலவே ஒரு மொழியும் இருந்ததில்லை, பன்மொழி நாடாகத்தான் இருக்கிறது. இன்று கூட ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்கிறது என்று சொன்னா ஏறத்தாழ ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு மொழிகள் வழக்கில் இருக்கின்றன இந்தியாவில் என்று சொல்றோம். அதாவது நமக்கு தெரிஞ்சது, இப்போ அரசாங்கம் வந்து ரெகனைஸ் பண்ண மொழிகள் எத்தனை கேட்டால் இருபத்தி மூணு. ஆனா வழக்கில் இருக்கின்ற மொழிகள் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு இந்தியாவில் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. ஆகவே இந்தியாவை பொறுத்தவரை இத்தகைய கருத்து தேசம் என்பதும் தேசியம் என்பதும் இருக்கின்றதா என்று பார்க்கும் பொழுது தேசியம் என்பதே ஒரு உணர்வு என்பதை ஜவஹர்லால் நேரு அவர்கள் குறிப்பிடும் போது சொல்கின்றார். அது ஆங்கிலத்தில் இருக்கின்றது, அதை அப்படியே ஆங்கிலத்திலேயே குறிப்பிட விரும்புகின்றேன். For the leaders of the national movement, the unity of India was no longer an intellectual conception, but it was an emotional experience. ஆனாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரை இக்கருத்துகளான தேசியம் அல்லது தேசிய எண்ணம் என்பது ஆங்கில ஆட்சிக்கு எதிரான காலகட்டத்தில் இருந்தே துவங்கிவிட்டதை நாம் பார்க்கின்றோம். உதாரணத்துக்கு பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய இடைப்பகுதியில் இருந்து இந்தியாவில் பார்க்கும் பொழுது முக்கியமாக தமிழகத்தினுடைய தென்பகுதியிலேயே பாளையக்காரருடைய கிளர்ச்சியும் அதைத் தொடர்ந்து மருது சகோதரனுடைய எழுச்சியும் பார்க்கின்றோம். மதுரை பல்கலைக்கழகத்தை சார்ந்த பேராசிரியர் ராஜையன் அவர்கள் தன்னுடைய நூலில் இதைத்தான் முதல் சுதந்திர போர் எனவும் தென்னிந்திய கலகம் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனாலும் கூட இது வந்து இந்திய வரலாற்றிலே தமிழகத்தில் எழுந்த இந்த எழுச்சி மற்றும் இந்த தேசிய உணர்வுகள் இடம்பெறவில்லை என்று சொன்னால் அது வந்து ஒரு அறிவு தடையாக கருதலாம். அதற்கு காரணம், வடநாட்டிலிருந்து எழுதப்பட்ட நூல்கள் இந்திய வரலாற்றை பற்றியும் இந்திய தேசியத்தை பற்றியும் எழுதும் பொழுது அது தமிழகத்தில் நடந்த நிகழ்வுகள் வந்து ஒரு புறம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே போல சில கருத்துக்களும் நிலவுகின்றன. உதாரணத்துக்கு கேம்பிரிட்ஜ் வரலாற்று ஆசிரியர்கள் தமிழகத்தினுடைய வரலாற்றை, அரசியல் வரலாற்றை எழுதும் போது முக்கியமாக வாஷ்புரூக் அவர்களுடைய ஒரு கூற்றை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வரை தமிழக தெருக்களிலே ஒரு நாய் கூட குரைக்கவில்லை ஆங்கிலேயருக்கு எதிராக என்று தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருக்கின்றார். இது வந்து அன்கேம்பிரிட்ஜ் லாங்குவேஜ் என்று கூட சொல்லலாம். இருந்தாலும் கூட அந்த நூலில் இதுதான் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் உண்மை என்பது அதுவல்ல. நான் ஏற்கனவே கூறியது போல ஆயிரத்தி